ஜெயலலிதாவை பச்சோந்தி என பேட்டி கொடுத்த எம்ஜிஆர் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான படங்கள் பெரும்பாலும் மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லும் படமாகவே வெளியாகி இருக்கின்றன. எம்ஜிஆருடைய நோக்கமே தன்னால் சில பேர் நன்மை அடைய வேண்டுமே தவிர யாருக்கும் எந்த தீங்கும் வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார் எம்ஜிஆர். அதேபோல் திரைப்படத்தில் அமையும் பாடல்களிலும் எம்ஜிஆரின் குறுக்கீடு இருக்கத்தான் செய்யும். தான் நடிக்கும் திரைப்படங்களின் பாடல்களில் எந்த வரியிலும் கெட்ட வார்த்தைகளோ அல்லது சமூகத்திற்கு எதிரான கருத்துக்களோ இல்லாதவாறு பார்த்து கொள்வார் எம்ஜிஆர். மேலும் அன்றைய காலகட்டத்தில் எம்ஜிஆருடன் அதிகமாக ஜோடி சேர்ந்து நடித்த நடிகை என்றால் அது ஜெயலலிதா தான். குறுகிய காலத்தில் அதிகமாக எம்ஜிஆருடன் மட்டும்தான் அதிக படங்களில் ஜோடியாக நடித்திருக்கிறார் ஜெயலலிதா. அதற்கு அடுத்தபடியாக எம்ஜிஆருடன் சரோஜாதேவி அதிகமாக நடித்திருக்கிறார். காவல்காரன் என்ற திரைப்படத்தில் முதலில் நடிக்க வேண்டியது சரோஜாதேவி தானாம். அதே போல அடிமை பெண் திரைப்படத்திலும் முதலில் சரோஜாதேவி தான் நடிக்க வேண்டியதாக இருந்ததாம். ஆனால் அந்த நேரத்தில்தான் நடிகை சரோஜாதேவிக்கு திருமணம் ஆகியிருந்ததனால் ஜெயலலிதா நடித்தாராம். இப்படியாக தொடர்ந்து ஜெயலலிதாவே நடித்து வந்த நிலையில் ரிக்ஷாக்காரன் என்ற திரைப்படத்தில் தயாரிப்பாளர் RM Veerappan திடீரென மஞ்சுளாவை ஒப்பந்தம் செய்திருக்கிறார். ஆனால் அது ஜெயலலிதாவிற்கு பிடிக்கவில்லையாம். இருந்தாலும் எம்ஜிஆர் மஞ்சுளா சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கும் போது ஜெயலலிதா அங்குதான் இருப்பாராம். அந்த செட்டில் எல்லோரிடமும் காட்சிகள் படமாக்கினாலும் தலைவர் என்னைத்தான் ஜோடியாக போடுவார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாராம் ஜெயலலிதா. ஆனால் எம்ஜிஆரும் மஞ்சுளா தான் சரியாக இருப்பார் என்று எண்ணி எதுவுமே பேசாமல் தான் இருந்தாராம். அதற்கு காரணம் என்னவென்றால், அதுவரை எம்ஜிஆர் ஜெயலலிதா என பார்த்த ஜோடியையே பழகி போன ரசிகர்களுக்கு எம்ஜிஆருடன் மஞ்சுளா ஜோடி சேர்ந்ததும் அதை ரசிக்க ஆரம்பித்தார்களாம் ரசிகர்கள். அதனால் கோபத்தில் ஜெயலலிதா மலேசியன் பத்திரிகையில் கண்டபடி பேட்டி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதை தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் ஜெயலலிதா ஒரு பச்சோந்தி என பதிலுக்கு பத்திரிகையில் பேட்டி கொடுத்தாராம் எம்ஜிஆர். இந்த ஒரு சுவாரஸ்யமான செய்தியை மூத்த பத்திரிகையாளரான சபிதா அவர்கள் கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜெயலலிதாவை பச்சோந்தி என பேட்டியளித்த எம்ஜிஆர் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.